Sudar நேயர்களுக்கு வணக்கம்.
இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் காசாவில் இரு குழந்தைகள் உட்பட ஐந்து பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் வீரர்கள் மீதான தாக்குதலை ஒருபோதும் பொறுத்துக் கொள்ள முடியாது என்று அந்நாட்டு பிரதமர் நெதன்யாகு எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனத்தின் காசாவை மையமாக கொண்டு ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினர் இடையிலான போர் இடம்பெற்று வருகின்றது. அமெரிக்க அதிபர் டிரம்பின் தலையீட்டினால் இரு தரப்பினரிடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதனிடையே ராஃபா பகுதியில் இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் மீது ஹமாஸ் அமைப்பினர் பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். இந்நிலையில் ஹமாஸின் தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்று முன்தினம் நள்ளிரவில் காசாவின் கான்யூனிஸ் பகுதியில் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேல் பிரதமர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில், ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி எங்கள் படைகளுக்கு எதிராக பயங்கரவாத செயல்களை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றது. எங்கள் கொள்கை தெளிவானது. இஸ்ரேல் பாதுகாப்பு படை வீரர்களை தாக்குவதை நாங்கள் பொறுத்து கொள்ள மாட்டோம். அதற்கேற்ற பதிலடி இருக்கும் என்று ராஃபாவில் நடந்த தாக்குதலில் காயமடைந்த நம் வீரர்களுக்கு விரைந்து குணமடைய வேண்டுகின்றேன் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் அதிர்ஷ்டவசமாக விமானியொருவர் உயிர் தப்பினார். அமெரிக்க விமானப்படையின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் பயிற்சியின் போது ட்ரோனா விமான நிலையத்திற்கு அருகே விபத்துக்குள்ளானது. விமானி பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டார். சிறிய காயங்களுக்கு ஆளானார். இந்த விபத்து தெற்கு கலிபோர்னியா பாலைவனத்தில் நிகழ்ந்திருக்கின்றது. போர் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பற்றி எரிந்த வீடியோ காட்சிகள் இணையத்தில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. விமானி பாராசூட் மூலம் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்ட பிறகு கீழே விழுந்து நொறுங்கும் காட்சிகள் வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. விமானி காயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். வான்வெளியில் பயிற்சியின் போது திடீரென விமானம் கட்டுப்பாட்டை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. மேலும் இந்த விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடந்து வருகின்றது என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
பாகிஸ்தான் முன்னாள் பிரதமரும் தெஹ்ரீக் இன்சாஃப் கட்சி தலைவருமான இம்ரான்கானுக்கு ஊழல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு ராவல்பிண்டியில் உள்ள அடியாலா சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இரண்டு ஆண்டுகளாக சிறையில் உள்ள இம்ரான்கானை சந்திக்க குடும்பத்தினருக்கு சில மாதங்களாக அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் அவர் சிறையில் கொலை செய்யப்பட்டதாக தகவல் பரவியது. இதனையடுத்து இம்ரான்கானின் சகோதரிகள் மற்றும் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதற்கிடையே இம்ரான்கானை சந்திக்க அவரது சகோதரி உஸ்மாவுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. வெளியே வந்த உஸ்மா கூறும்போது, இம்ரான்கான் நலமுடன் உள்ளார், ஆனால் அவருக்கு மனரீதியான துன்புறுத்தல் அளிக்கப்படுகிறது என்றார். இதற்கிடையே தனது சகோதரியை சந்தித்த பிறகு இம்ரான்கான் அளித்த அறிக்கையை அவரது கட்சி வெளியிட்டது. அதில், எனக்கு எதிராக பாகிஸ்தான் ராணுவம் தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்துள்ளது. அவர்களுக்கு தற்போது என்னை கொலை செய்வதுதான் பாக்கி இருக்கிறது. எனது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று அவர் தெரிவித்தார். இந்த சூழலில் இம்ரான்கான் சகோதரி அலீமா கானும் ஸ்கை நியூஸ் சேனலுக்கு அளித்த பேட்டியில், அசீம் முனீர் ஒரு அடிப்படைவாத இஸ்லாமியர், அதனால் தான் அவர் இஸ்லாத்தை நம்பாதவர்களுடன் சண்டையிட விரும்புகிறார் என குறிப்பிட்டுள்ளார். கிர்கிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் சீன நாட்டின் வடமேற்கில் உள்ள ஜின்ஜியாங்கில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை ஆறு தசம் பூஜ்ஜியம் ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக சீன பூகம்ப வலையமைப்பு மையம் தெரிவித்துள்ளது. கிர்கிஸ்தான் ஜின்ஜியாங் எல்லைக்கு அருகிலுள்ள அக்கி மாவட்டத்திற்கு அருகில் உள்ளூர் நேரப்படி பிற்பகல் மூன்று நாற்பத்தி நான்கு மணிக்கு நிலநடுக்கம் ஏற்பட்டது. உள்ளூர் நேரப்படி மாலை நான்கு முப்பத்தி நான்கு மணி நிலவரப்படி உயிரிழப்புகள் அல்லது கட்டடங்கள் இடிந்து விழுந்ததாக உள்ளூர் அதிகாரிகளுக்கு எந்தவொரு தகவலும் கிடைக்கவில்லை என்று அரச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாவட்டத்தில் போக்குவரத்து, மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வழக்கம் போல் இயங்கி வருவதாக அரச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவை தளமாக கொண்ட அபோட் மருத்துவ உபகரண தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் நீரிழிவு நோயாளிகள் பயன்படுத்தும் இரு குருதி சோதனை குறிகாட்டிகள் பதினாறு நாடுகளில் பல மரணங்களுக்கு காரணம் என அறிவிக்கப்பட்டுள்ளதால் உடனடியாக மீளெடுக்கப்படுகின்றன. அதன்படி ஃப்ரீஸ்டைல் லிப்ரே த்ரீ மற்றும் ஃப்ரீஸ்டைல் லிப்ரே த்ரீ பிளஸ் ஆகிய குருதி சோதனை குறிகாட்டிகளை இவ்வாறு மீளெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை இந்த சாதனங்கள் செயலிழந்ததால் ஏழு மரணங்கள் ஏற்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்ட பின்னர் Austria, Belgium, Denmark, Finland, France, Germany, Italy, Luxembourg, Netherlands, New Zealand, Norway, Spain, Sweden, Switzerland மற்றும் பிரித்தானியாவில் குறித்து இந்த கருவிகள் மீளெடுக்கப்படுகின்றதாக குறிப்பிடப்படுகின்றது. இந்நிலையில் அமெரிக்காவில் மட்டும் சுமார் முப்பது லட்சம் குறைபாடுள்ள கருவிகள் மீளெடுக்கப்படுவதாக அபோட் நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதுவரை இந்த கருவியின் செயலிழப்பு குறித்து எழுநூற்று முப்பத்தி ஆறு சம்பவங்கள் பதிவாகியுள்ள நிலையில் இதில் ஏழு மரணங்களும் உள்ளடங்குகின்றன. நீரிழிவு நோயின் மேலாண்மைக்கு பயன்படுத்தப்படும் இந்த கருவிகள் குறித்த நோயாளியின் குருதியிலுள்ள சர்க்கரையின் அளவை தொடர்ந்து கண்காணித்து நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை குறைவு அல்லது ஹைப்பர் கிளைசீமியாவின் அபாயத்தை தடுக்க உதவுவது குறிப்பிடத்தக்கது.
பத்து ஆண்டுகளுக்கு முன் மாயமான மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானத்தை தேடும் பணி மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளது. இதன் அடிப்படையில் வரும் முப்பதாம் தேதி தேடும் பணி ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடான மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரிலிருந்து சீனாவின் பீஜிங் நகருக்கு இரண்டாயிரத்து பதினான்கில் மலேசிய ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் போயிங் ஏழு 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 ரக விமானம் இருநூற்று முப்பத்தி ஒன்பது பேருடன் சென்றது. இதில் பெரும்பாலானோர் சீன நாட்டைச் சேர்ந்தவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே ரேடாரில் இருந்து விமானம் மறைந்த நிலையில் வழக்கமான பாதையிலிருந்து விலகி தெற்கு இந்திய பெருங்கடலில் விபத்துக்குள்ளானதாக ரேடார் தகவல்கள் தெரிவித்தன. இருப்பினும் விமானத்தின் இறக்கைகளை தவிர மற்ற பாகங்கள் இதுவரை கிடைக்கவில்லை. பதினாறு நாடுகளைச் சேர்ந்தவர்களின் குடியேற்ற விண்ணப்பங்களை அமெரிக்க அரசு தற்காலிகமாக முடக்கியுள்ளது. இது கடந்த ஜூன் மாதத்தில் அறிவிக்கப்பட்ட பயண தடை உத்தரவின் தொடர்ச்சி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய பாதுகாப்பு மற்றும் பொது பாதுகாப்பு அச்சுறுத்தல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரசு தரப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து அமெரிக்க குடியுரிமை மற்றும் குடியேற்ற சேவை இயக்குநர் ஜோசப் எட்லோவின் பிறப்பித்துள்ள உத்தரவில் Afghanistan, Myanmar, Chad, Congo, Equatorial Guinea, Eritrea, Haiti, Iran, Libya, Somalia, Sudan மற்றும் ஏமன் உள்ளிட்ட பதினாறு நாடுகளைச் சேர்ந்தவர்களின் அனைத்து விண்ணப்பங்களும் முழுமையான மறு ஆய்வுக்காக திருப்பி அனுப்பப்படும். இதில் மறு நேர்காணல்கள் நடத்தப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்டு போர்களை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாகவும் தனக்கு எட்டு நோபல் பரிசுகள் கிடைத்திருக்க வேண்டும் எனவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை அமெரிக்காவில் அமைச்சரவை கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வெனிசுலாவிற்குள் அமெரிக்கா விரைவில் தாக்குதலை தொடங்கும். நாங்கள் நிலத்திலும் அந்த தாக்குதலை தொடங்கப் போகின்றோம். நிலத்தில் தாக்குதல் நடத்துவது மிகவும் எளிதானது மற்றும் கெட்டவர்கள் எங்கு வாழ்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். போதைப் பொருட்களை நம் நாட்டிற்கு விற்பனை செய்யும் எவரும் தாக்குதலுக்கு உள்ளாக நேரிடும். ஒரு போரை முடிவுக்கு கொண்டு வரும்போது ஒவ்வொரு முறையும் அந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்ததால் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று அவர்கள் கூறுகின்றனர். நான் இந்தியா, பாகிஸ்தான் உட்பட எட்டு போர்களை நிறுத்தியுள்ளேன். போரை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகு எனக்கு நோபல் பரிசு கிடைக்காது. இப்போது அவர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைனுடனான போரை எப்போதாவது முடிவுக்கு கொண்டு வந்தால் எனக்கு நோபல் பரிசு கிடைக்கும் என்று கூறுகின்றனர். நான் முடிவுக்கு கொண்டு வந்த அனைத்து போர்களையும் நினைத்து பாருங்கள் மற்றும் ஒவ்வொரு போருக்கும் எனக்கு நோபல் பரிசு கிடைக்க வேண்டும். ஆனால் எனக்கு அது வேண்டாம் மற்றும் நான் பேராசைப்பட விரும்பவில்லை என தெரிவித்துள்ளார்.